அவர் அமிர்தாவோட ஃபோனை எங்கே வச்சிருப்பாரு? ம்,
அம்மா அம்மா
என்னடா பசிக்குதா?
பசிக்குதாவா?
இல்லை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு ஓடி வரியே, பசிக்குதான்னு கேட்டேன்.
பசிக்கதாம்மா செய்யுது.
நான் வேணா சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ எடுத்துட்டு வாமா. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்.
என்னடா?
பெரிய அக்கா வந்திருக்காங்கம்மா.
என்னது பெரிய அக்காவா? அது யாருடா?
நம்ம லதா அக்கா.
ஆமாம், பெரிய லதா அக்கா. ஊர்லேருந்து வந்திருக்காளா உங்கள் அக்கா?
ஆமாம்மா.
உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்காளாடா?
ஆ முறுக்கு அதிரசம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கம்மா.
சரியான தின்னி மூட்டை.
நான் போய் லதா அக்கா பாப்பாவை தூக்கி விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காத சரியா? அதை சொல்லதாம்மா வந்தேன். நான் வரேம்மா.
டேய் டேய்.
என்னம்மா அந்த பாப்பா எனக்காக வெயிட்டிங். நான் போய் பாப்பா கூட விளாட்றேன்.
ஆமாம், பாப்பா கூட போய் விளையாடு. இப்போதான் ரொம்ப சின்ன வயசுன்னு நினப்பு. ஏண்டா டுவெல்த்து படிக்கிற, எக்ஸாமுக்கு படிக்க வேண்டாமா? இப்போதான் அக்கா பாப்பா வந்திருக்காங்களாம் பாப்பா.
அம்மா உன் பாப்பா விளாட்றதுக்கு ஆசையா இருக்குமா. மாமா மாமான்னு என்னை சுத்தி சுத்தி வரா. நான் போய் அவ கூட விளையாண்டுட்டு அப்புறமா படிக்கிறேனே.
நீ இப்படிதான் சொல்லுவ, அப்புறம் படிக்கவே வரமாட்டேன். நான் சொல்கிறத கேளு, ஒழுங்கா போய் இப்போ படி. அதுக்கப்புறம் நம்ம என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம்.
மாமா ப்ளீஸ்மா.
இங்கே பாருடா, அவங்க இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கே கிளம்பிடுவாங்க. அவங்க யாரும் உனக்கு சாப்பாடு போட போறதில்ல, நான் தான் உனக்கு சாப்பாடு போட போறேன். ஒழுங்கு மரியாதையா என் பேச்சை கேளு. கேட்காம போனேன் நாளையிலேருந்து உனக்கு சாப்பாடு கிடையாது, பார்த்துக்கோ.
பரவாயில்லம்மா, நான் அப்பத்தட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
அவனை கால் எடுத்து வச்சு காலை வெட்டி போடுவேன் பார்த்துக்கோ. ஒழுங்கு மரியாதையா போய் படி போ.
என்னம்மா நீ விளையாடவே விட மாட்டேங்கிற.
இங்கே பாருடா, அவ்வளோதான் உனக்கு. உங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், உனக்கு ரெண்டு அடி எனக்கு ரெண்டு அடி. என் மேலே மட்டும் ரெண்டு அடி விழுந்துச்சு, எக்ஸ்ட்ரா நாலு அடி திரும்பி உனக்கு தான் வரும் பார்த்துக்கோ.
சரி சரி போறேன். ஒரு பிள்ளைய விளையாட கூட அனுப்ப மாட்டீங்க. நீ எல்லாம் என்ன அம்மா?
நான் ஏன் கெட்ட அம்மாவாகவே இருந்துட்டு போகிறேன், இப்போ போய் படி போ.
ம் ம்.
லதா அக்காவா அக்கா, பொல்லாத அக்கா. அவெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டா. இந்த பையன் என்னமோ உருகி உருகி இல்லை அக்கா அக்காங்கிறான். வந்திருக்கா, என்னை ஒரு எட்டு வந்து பார்க்கவே இல்லை. என்னத்த நம்மளதான் ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேங்கிறாங்களே. கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, எதுக்கு அடிக்கடி வராங்க? புருஷன்காரன் சோறு போடுற போல. இங்க வந்து என் புருஷன் உழைக்கிறத இதுங்க தின்னுபிட்டு போதுங்க. சரி, அறிவு வேணா. இந்த கிழவன் கிழவிய பார்த்துக்கிறதே பெரும்பாடா இருக்கு. இதுல இதுங்கெல்லாம் வர வந்திருக்குங்க. போய் சமைக்க ஆரம்பிக்கணும். அது வேணும் இது வேணும் லொட்டு வேணும் லொசுக்கு வேணும்ன்ட்டு எல்லாம் நம்ம உயிரை தான்ப்பா வாங்குதுங்க. கருமா போய் வான்னு கூப்பிடலன்னா அதுக்கு வேற ஒரு சிலுப்பு சிலுப்பிக்குவாளுங்க. இதை பார்த்துட்டு இவங்க அப்பைங்காரன் என்கிட்ட முளைச்சுக்குவான். என்ன பண்றது, இத்தனை நாள் ஓட்டியாச்சு, இன்னும் கொஞ்ச காலம் தான் ஓட்டணும். ம்.
அமிர்தா, அமிர்தா, அக்கா என்னடி நீ இப்படி பண்ணிட்ட? எதுனாலும் அக்கா கிட்ட சொல்லுவ தானே, இப்போ ஏன் நீ இப்படிலாம் பண்ண? அதுவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலை. ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு? எங்க எல்லாரையும் விட அந்த பையன் உங்களுக்கு ரொம்ப முக்கியமா போயிட்டானோ? அக்கா நீயும் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டறல. இதில் புரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்கு? இங்க பாருடி, யாரு தான் லவ் பண்ணல? நான் கூட தான் லவ் பண்ணியிருக்கேன், மாமா கூட தான் லவ் பண்ணியிருக்காரு. லவ் பண்ணவங்க கூட தான் வாழணும்னா இந்த ஜென்மத்தில் யாருக்குமே கல்யாணம் நடக்காதடி. அக்கா ப்ளீஸ்க்கா, ஒரே ஒரு வாட்டி அவரை கூப்பிட்டு வச்சு பேசுங்களேன். இங்கே பாருடி, அப்பாவை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். நம்ம அம்மா இல்லாமல் வளர்ந்துட்டு இருக்கோம். அப்பத்தா தாத்தா இருக்கவும் ஏதோ அந்த கஸ்தூரி அம்மா இந்த மாதிரி நடந்துக்குது. அப்பத்தா தாத்தா மட்டும் இல்லைன்னு வையி, நம்ம கதி அதோ கதி தான். ஏதோ எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து பிடிச்சி கொடுத்துட்டாங்க. உனக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சிருச்சுன்னா அது போதும்டி. அக்கா அவர் நல்ல மாப்பிள்ளை தான்க்கா. ஏன்டி அமிர்தா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? சரி, நல்ல மாப்பிள்ளைங்கிற, என்ன சம்பாதிக்கிறான், எங்கே வேலைக்கு போகிறான்? அக்கா சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் தான்க்கா வேலை பார்க்குறாரு. மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பளமா? அப்புறமா போக போக இன்க்ரிமெண்ட் வரும்க்கா. பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கி எங்கடி வாழ்க்கையை ஓட்டுறது? அதுவும் சென்னையில். சென்னையில் வாடகைக்கே வீடு பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் தெரியுமா உனக்கு? இப்படி இருக்கும்போது சென்னையில் நீ கல்யாணம் பண்ணிட்டு போறீன்னா எப்படி அந்த பையன் உன்னை வச்சு சமாளிப்பான்? இவ்வளோ நடந்திருக்குல்ல, நீ இன்ன வரைக்கும் ஃபோன் அடிச்சு சொல்லாமே இருந்திருப்ப. அந்த பையன் இன்ன வரைக்கும் வரலனா அப்போ நீயே புரிஞ்சுக்க வேண்டாமா? அக்கா நான் அந்த விஷயத்தை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு புரியல. நான் இன்னும் அவர்கிட்டே என் லவ்வை சொல்லலைக்கா. ஏண்டி கிறுக்காடி பிடிச்சிருக்க உனக்கு? என்ன அந்த பையன் ஓகேவே சொல்லலை, நீயே அந்த பையன்கிட்ட சொல்லலை. இப்படி இருக்கும்போது யாருக்காக நீ உட்காந்துக்கிட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்க? இங்கே பாரு அமிர்தா, இதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு இன்ஃபாக்சுவேஷன், அவ்வளோதான். அதோட மறந்துட்டு அப்பா பார்க்குற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க, அதான் உனக்கும் நல்லது. அக்கா இல்லதா? ஆ அம்மா, எப்படி வந்த? இப்போதாம்மா வந்தேன். சரிம்மா, பாப்பா நல்லா இருக்காளா? பாப்பாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கியா? ஆமாம்மா, அப்பத்தா கிட்ட தான் இருக்கா. சரிம்மா, காலைல சாப்பிட்டு வந்தியா? இட்லி ஊற்றிக்கிட்டுமா? இல்லைம்மா வேண்டாம், காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். பாப்பாவுக்கு தாம்மா ஒரு டம்ளர் பால் ஆற்றணும், அதை மட்டும் ஆற்றி வச்சிருக்கீங்களா? ஆ சரிம்மா, ஒரு டம்ளர் பால் தானே ஆற்றி வச்சுறேன். மத்தியானம் சாப்பாட்டுக்குமா? ஆமாம்மா, மத்தியானம் சாப்பிட்டுட்டு மாப்பிள்ளை வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாருமா. சரிம்மா, மாப்பிள்ளை வந்து சாப்பிட வருவாரா? இல்லைம்மா, அவர் டியூட்டியில், அதனால அவர் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்ருவாரு. எனக்கும் பாப்பாவுக்கு மட்டும்தாம்மா சாப்பாடு வேணும்ல, அதான் அரிசி அளவெல்லாம் பார்க்கணும்ல, அதுக்காக தான் கேட்டேன். ஆ சரிம்மா, இன்னைக்கு அவளை பொண்ணு பார்க்க வராங்க, நீ அது உன் தங்கச்சிக்கு எடுத்து சொல்லு. அப்பா நல்லது தானே பண்ணுவாரு, இவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாமா, நீ தான் அவளை சொல்லி மாற்றணும். நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போங்க. பேசிட்டு ரெடி பண்ணிட்டு காயெல்லாம் நறுக்க வந்துரு. நீயும் பாப்பாவும் நிறைய காய் சாப்பிடுவீங்களே, அதனால தான் சொன்னேன். ஆ சரிம்மா, நான் வரேன். ம் சரிம்மா.
பாத்தியா நீயே? ம், நீயே அந்த அம்மா பேசுனதை பாத்தியா? இல்லை, எனக்கு புரியல. நான் வந்திருக்கேனா? நம்ம அம்மாவா இருந்தா சாப்பிடுமான்னு சொல்லியிருக்கோம். சாப்பிட்டேன்னு சொல்லியிருந்தாலுமே பரவாயில்லம்மா ரெண்டு இட்லி சாப்பிடுமான்னு கொண்டு வந்து கையில் கொடுத்துருக்கோம். மத்தியான சாப்பாடு நைட்டு சாப்பாடுலாம் அது கேட்கவே கேட்காது. இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போமான்னு நம்ம அம்மாவா இருந்தா சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்க அளவு கேட்குறாங்களாமா, அளவு. யார் யார் சாப்பிடுவா, மாமா வருவாரா, எத்தனை பேர் சாப்பிடுவாங்க, நீயும் உன் பொண்ணு தான் காய் சாப்பிடும், அப்படி இப்படின்னு பேசிட்டு போகிறாங்க. நல்லா பார்த்துக்க, இப்படிப்பட்ட வீட்டில் நம்ம இருக்கோம். உண்மையாலுமே சொல்கிறேன்டி, உங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் இப்போ சந்தோஷமாக தான் இருக்கேன். அந்த வீட்டில் எனக்கு மாமியார் கிடையாது, மாமனார் கிடையாது, நான் வச்சது தான் சட்டம். எவ்வளோ காய் வேணாலும் நான் ஆக்கி சாப்பிடுவேன். இவங்கள மாதிரி அளந்து அளந்துலாம் கிடையாது. அது மாதிரி உன் வாழ்க்கையே மாறுண்டி. இவங்க கிட்ட இருக்கிறத விட நீ நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டு போகிறது உனக்கு சந்தோஷம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நம்மளுக்கு அவ்வளோதான் கொடுத்து வச்சிருக்க. உனக்கு கல்யாண வாழ்க்கையாவது நல்லபடியாக அமையட்டும். அமிர்தா, நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளு. அழுகையை நிறுத்துடி. இல்லைக்கா, அந்த பையன் சும்மா அதையே பேசிக்கிட்டு இருக்காதடி. அந்த பையன் அப்படி உனக்கு என்ன பெருசா பண்ணிட்டான்? அந்த பையன் அந்த பையங்கிற. நான் சொல்றதை கேட்கறதா இருந்தா கேளு, அப்படி இல்லைன்னா நானும் இனிமேட்டு உன்கிட்ட பேசுறதா இல்லை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வராங்களாம். ஒழுங்கு மரியாதையா ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு பேசாம வந்து நில்லு. மாப்பிள்ளை ஏதாவது பேசணும் அப்படி இப்படின்னா எதையாவது சொல்லி தொலைக்காத. ஒரு நல்ல வாழ்க்கையும் கெடுத்துக்காதடி. இத்தனைக்கும் இது ஒன் சைடு லவ் தான், அதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல பொண்ணுங்க விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் வெளியே போச்சு, கண்ணு காது மூக்கு வச்சு அவங்களா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்பா என்கிட்ட சொன்னது என்ன தெரியுமா? நீ யாரையா லவ் பண்றியா, அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பியா, ஏதோ ரெண்டு பேத்துக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி பேசுறாரு. இப்போ நீ வீட்டுக்கு வந்து பேசவும் தானே எனக்கே தெரியுது, அந்த பையனுக்கு ஒண்ணுமே தெரியல, நீ மட்டும்தான் லவ் பண்ணியிருக்கேன்னு. இல்லைக்கா, நான் போய் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன்க்கா. லூசாடி நீனு. இங்கே பாரு அமிர்தா, அந்த பையன் நல்ல பையனாவே இருந்துட்டு போட்டோம். நம்ம வீட்டு நிலைமை இதுதான். கண்டிப்பாக கடவுள் உனக்கு நல்லதுதான் பண்ணுவார். அமைதியாக இருக்கிறத ஏற்றுக்கோ, புரிஞ்சுதா? நம்ம அம்மாவாக இருந்தால் நம்ம ஏதாவது பேசலாம். நம்மளுக்கே இங்கே சோறு போடுறதுக்கு வலிக்குது. இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நல்லது பார்ப்பாங்களா? நீ நல்லா சாமியை கும்பிட்டுக்க, எனக்கு நல்லது நடக்கணும்னு வேண்டிக்க. சாமிக்கு உன் மேலே கருணை இருந்தா கண்டிப்பாக நல்லது நடத்தி வைப்பாரு. அவ்வளோதாண்டி நான் சொல்ல முடியும். நானும் முதல்ல பயந்தேன் தான், கல்யாண வாழ்க்கைனா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமோன்னு. நானும் ஒரு பையனை லவ் பண்ணேன் தான். அதுக்கப்புறம் உங்கள் மாமாவை ஏற்றுக்கிட்டு வாழலை. அதே மாதிரி தான் நீயும் உன் வாழ்க்கையை ஏற்றுக்கோ. நீ சந்தோஷமா இருடி. இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ராட்சசிங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நீ உன்னைய நல்லா மோல்டு பண்ணிக்க, நல்ல தைரியமா இரு. இப்படி அழுகுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. அமிர்தா, அமிர்தா, இங்கே பாருடி, உன்னைய நினைக்கும் போது எனக்கு கவலையாக இருக்கு. உன்னையும் கூட்டிகிட்டு போய் என் வீட்டுக்கு வச்சுக்க முடியும். ஆனால் எல்லாரும் மாமாவை தான் தப்பாக பேசுவாங்க. அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், தங்கச்சியும் இலவசமாக வந்துட்டாங்க அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்கடி. உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் டி, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. அழுகிறத நிறுத்துடி. அழுதழுது ரெண்டு கண் வீங்கி போய் கிடக்க பாரு. எனக்கு நீனு, உனக்கு நான், அவ்வளோதான். இன்னும் இந்த அப்பத்தா தாத்தாலாம் எவ்வளோ காலம் இருப்பாங்க? அப்பத்தா தாத்தா இல்லாமல் நீ இந்த வீட்டுக்கு வந்தீன்னா உனக்கு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்கடி. நீ தான் அதை புரிஞ்சு நடந்துக்கணும். அப்பாலாம் மாறிட்டாரு. நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். யாருக்கும் தொல்லை கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. என்ன புரிஞ்சுதா? சீக்கிரமா கிளம்பி வா. ம் சரிக்கா. நான் வேணா உனக்கு புடவை கட்டி விட்டுமா? இல்லை வேணாம், நானே கட்டிக்கிறேன். சரி, சீக்கிரமாக கிளம்பி வந்துரு. அரை மணி நேரம் தான் உனக்கு டைம். அரை மணி நேரம் கழிச்சு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துடுவாங்க. எல்லாத்தையும் ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு வாடி. உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ம் சரிக்கா. எல்லாரும் அவங்கவுங்க நிலைமையை தான் சொல்கிறாங்களே தவிர என்னோட நிலைமையை யாரும் பார்க்க மாட்றாங்க. எனக்காக யாருமே இல்லை. எங்கள் அக்கா கூட எனக்காக ரெண்டு வார்த்தை அப்பாட்ட பேசி இருந்திருக்கலாம். ஆனால் யாருமே எனக்காக எதுவும் பேசலை. என் வாழ்க்கையை நான் தான் வாழ்ந்தாகணும். எனக்கு சாகிறதுக்கெல்லாம் தைரியம் கிடையாது. வாழ்ந்து தான் ஆகணும். இந்த ஜென்மத்தில் கார்த்திக் உன் கை பிடிக்க முடியல. அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக உனக்கு ஒய்ஃபா, உன்னோட காதலியா எப்பவுமே நான் இருக்கணும்டா. இதை தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்க போகிறேன். I love யூடா கார்த்திக்.
மறு ஜன்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேன, உன் கால் தடம் நான் தொடர்வேனே அன்பே அன்பே.
மச்சான், எனக்கு மட்டும் எங்க அம்மா பொண்ணை பார்த்து நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா எனக்கு ஏன்டா அந்த நிலைமை? ஆமா போடா, நானும் தான் கல்யாணம் பண்ணேன். நான் என்னமோ சந்தோஷமா இருக்கிற மாதிரி பேசுறேன். இல்லடா, இருந்தாலும் கல்யாணம் பண்ணியிருந்தா என்ன நல்லா சந்தோஷமா இருந்திருப்பேனோன்னு தோணுது. இழிச்ச அதெல்லாம் ஒன்றும் நடந்திருக்காது. இப்ப மாதிரிதான் எப்பவும் குடிச்சிட்டு உட்கார்ந்துருப்போம். ஆ, அப்படியாடா மச்சான்? ஆமா ஆமா, கல்யாணம் பண்ணலைன்னா கல்யாணம் பண்ணலைன்னு ஒரு வருத்தம் இருக்கும். கல்யாணம் மட்டும் பண்ணிட்ட எல்லா வருத்தமும் சேர்ந்துக்கிட்டு வந்துடும். அப்படியா மச்சான் சொல்ற? ஆமாண்டா, பொண்டாட்டி டார்ச்சர் பெரும் டார்ச்சர்டா.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியும். ஏண்டா எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்தாதானேடா நானும் அதை அனுபவிச்சு சொல்ல முடியும். இப்ப என்ன மச்சான், உனக்கு கல்யாணம் நடக்கணும் அவ்வளவுதானே? கல்யாணம் நடக்கல நடக்கலன்னு மனசு ஃபுல்லா ஒரே பராண்டலா இருக்குடா. அந்த பிராண்டலை நம்ம கிளியர் பண்ணி விட்டுருவோமா? ஆ சரிடா. அதுக்கு எதுக்கு மச்சான் இப்ப எந்திரிக்கிற? வா, நம்ம பொண்ணு பார்க்க போலாம். எது பொண்ணு பார்க்க போறாமா? ஆமா மச்சான், எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு வேணும்ல, போய் பார்த்துட்டு வந்துருவோமா? இங்க பாரு மச்சான், பொண்ணா இருந்தாலும் சரி பொண்டாட்டியா இருந்தாலும் சரி நம்ம தேடி போகக்கூடாது, தானா நம்மளை தேடி வரணும். ஏண்டா எனக்கு தான் வர மாட்டேங்குதேடா அப்படிங்கிற. ம் சரி, இந்த பஸ் ஸ்டாப்லயே நம்ம ஏதாவது ஒரு பொண்ணை செட் பண்ணிடலாம். உனக்கு ஓகேவா? எனக்கு டபுள் ஓகேடா. ஆமா, நீ இந்த ஜாதி மதம் அதெல்லாம் பார்க்க மாட்டீல்ல? அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. பொண்ணு கிடைச்சா போதும், கல்யாணம் பண்ணிட்டு ஜாம் ஜாம்னு வாழணும். உன்னை எவனாலையும் திருத்த முடியாது. நீ பாலுங்கிணத்துல குதிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, அதுவும் தலைகீழாதான் குதிப்பேன்னு முடிவு பண்ணிட்ட. கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சு விட்டுருவோம் சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணு, இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பொண்ணுங்கெல்லாம் வரும். எந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்குன்னு பார்த்து சொல்லு, அந்த பொண்ணையே உனக்கு முடிச்சு வச்சிடலாம். ஆ சரிடா. தூரத்துல ஒரு பொண்ணு வர மாதிரி இருக்கே, எங்க? அங்கே பார். இந்த பொண்ணு உனக்கு ஓகேவா? எனக்கு டபுள் ஓகேடா. அப்ப அந்த பொண்ணு தான் பாவம். எதுக்குடா? அந்த பொண்ணு தங்க சிலையாட்டம் இருக்கு, நீ இப்படி பண்ணி குட்டியாட்டம் இருக்கியே. முதல்ல அந்த பொண்ணுக்கு தான் ஓகேவான்னு கேட்கணும். டேய், எங்க வீட்டுல எல்லாரும் என்னைய குட்டி அப்பு குட்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா? யார் இந்த படத்துலலாம் நடிக்கிறானே அப்பு குட்டின்னு. ஆ ஆமாண்டா, அவன் எம்பிட்டு அழகா இருப்பான், அவனை விட நான் அழகுன்னு சொன்னாங்க தெரியுமா? சொன்னவனுக்கு கண்ணில் போல. உன்னைய பேர்லாம் அப்பு குட்டின்னு சொல்றாங்களே, அவங்கள உதைக்கணும். டேய் வாடா, இந்த பொண்ணு சீக்கிரம் போறதுக்குள்ளார நம்ம போய் என்ன ஏதுன்னு பேசிடுவோம். இங்க பாருடா மச்சான், இந்த பொண்ணு தான் உனக்கு முடியும்னு இருந்தா அதை எந்த கொம்பை வந்தாலும் மாத்த முடியாது. டேய், கொம்பை வரலடா, வண்டியில எவனோ வந்திருக்கான்டா, கொஞ்சம் பொறு.
என்னம்மா பஸ்ஸுக்காக வெயிட்டிங்கோ?
ம் ஆமாம்.
ஆனால் நீ இப்போதைக்கு காலேஜுக்கு வர முடியாது.
ஏன்?
ஏன்னா எல்லா பஸ்ஸும் போயிடுச்சே. நீ லேட்டாக வந்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இல்லை, நான் சீக்கிரமாக தான் வந்தேன்.
இங்கே பாரு கீதா, பஸ்ஸு எல்லாம் போயிடுச்சு, காலேஜ் பஸ்ஸும் போயிடுச்சு. காலேஜில் போய் ரீச் பண்ணி கரெக்டாக போய் சேர்றதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. பஸ்ஸெல்லாம் திரும்பி ரொட்டீனாக வரங்காட்டியும் அரை மணி நேரம் ஆகிடும்.
அதுக்கு
நீ வேணா என் பைக்கில் வாயே.
பைக்கிலையா?
ஆ.
நான் உன்னைய கொண்டு போய் விட்டுறேன்.
நான் தான் பைக்லலாம் ஏற மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்ல.
சோபா, இப்போ காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சே, என்ன பண்ணுவ?
பரவாயில்ல, நான் நடந்தே வந்துக்கிறேன். நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆட்டோ ஏதாவது வந்துச்சுன்னா அதில் கூட நான் ஏறி வந்துடுவேன்.
ஆட்டோவுக்கு காசு இருக்கா?
ஏன் இல்லாமல்? நான் தான் வேலை செஞ்சு இரநூறுவா சம்பாரித்து வச்சுருக்கேனே.
ஓ அப்படியா? இப்போ எனக்கு கொடுக்குற ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா தானே?
ம்,
அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை எப்போ தருவ? நீ தானே சொன்ன கீதா, கடன் அன்பை முறிக்கும்னு. இன்ன வரைக்கும் நீ எனக்கு கொஞ்சம் கூட காசு தரலையே. டூ ஹண்ட்ரட் யாருக்காக வச்சிருக்க?
அது சும்மா எனக்காக வச்சுருக்கேன். நான் கண்டிப்பாக உங்கள் காசை திருப்பி கொடுத்துருவேன்.
அதான் எப்போ? அதான் டூ ஹண்ட்ரட் வச்சிருக்கீல, ஹண்ட்ரட் மட்டும் என்கிட்ட கொடு, ஹண்ட்ரட் நீ வச்சுக்கோ.
ஆட்டோவுக்கு காசு?
அதெல்லாம் உன் பாடுப்பா. நான் தான் வேணான்னு சொன்னேன், நீ தான் பெரிய பெரிய டைலாக்லாம் விட்ட. சரி நம்ம காசை எதுக்கு விடுவானே அப்படின்னு நானும் கேட்குறேன்.
ஆ,
எப்பம்மா தருவ?
அந்த ஒன் மந்த்துக்குள்ளார தந்துடுறேன்.
ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாயை அந்த ஒன் மந்த்துக்குள்ளார தந்துடுவேன்.
ம், ப்ராமிஸாக தந்துடுவேன்.
ம் பார்க்கலாம். சரி இப்போ நூறுரூவாயை கொடு.
எனக்கு செலவுக்கு வேணுமே.
நான் தான் உன்னை வண்டியில் ஏற சொல்கிறேன், நீ ஏற மாட்டேங்கிற. சரி நம்ம கொடுத்த காசையாவது கேட்போன்னா அதையே தர மாட்டேங்கிற. என்னதான் நினச்சிட்டு இருக்க?
எல்லாம் நான் கரெக்டாக கொடுத்துட்றேன். நீங்கள் போங்க, நான் ஆட்டோலேயே வந்துடுறேன்.
என்னமோ.
என்ன என்ன போகாமல் நின்றுட்டே இருக்கீங்க?
இங்கே பாரு கீதா, சும்மா தான் உன்கிட்ட காசு கேட்டேன். ஆட்டோ வரத்துக்கும் லேட் ஆகுமோ என்னமோ. நீ ஒழுங்கா என் பைக்லேயே வந்துரு. இங்கே நிற்கிறது சேஃப் கிடையாது.
ஏன் ஏன் என்ன சேஃப் கிடையாது? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
கொஞ்சம் நீ அங்கே பாத்தியா, குடிச்சிட்டு முன்னேவே பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்களாம் முன்னாடிலேருந்தே குடிச்சிட்டு இங்கே தான் கிடப்பாங்க. நிறைய வாட்டி நான் பார்த்துருக்கேனே, எந்த பிரச்சனையும் எனக்கு வந்ததே இல்லை. இன்னைக்கு மட்டும் என்ன புதுசாக பிரச்சனை வரப்போகுது?
நீ தான் பிரச்சனையை தேடி போய் உட்காரியே. மூணாவது வாட்டியும் கூப்பிட்றேன், ஒழுங்கா என் கூட வண்டியில் வந்துரு. நான் உன்னைய கொண்டு போய் சேஃபாக இறக்கி விட்டுறேன். இங்கே இருக்கிறது சேஃப் கிடையாது சொல்லிட்டேன்.
அச்சோ, என்னைய பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். நீங்கள் போங்க, நான் என்னைய பார்த்துக்கிறேன்.
நிஜம்மா?
நிஜமாக தான், நீங்கள் போங்க, நான் வந்துடுவேன்.
என்னம்மா பண்ணுப்பா, நான் கிளம்புறேன்.
ச்சே, எனக்கு பார்த்த பொண்ணு அவன் குத்திட்டு போயிருவானோன்னு நினைச்சேன். நல்ல வேளை ஒன்றும் நடக்கல. டேய், உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்காடா? ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி விடு, கல்யாணம் பண்ணிடுவோம். ஏண்டா மச்சான், அவளுக்கும் சம்மதமா தானே இருக்கும்? தெரியலையே, அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்டாதான் தெரியும். போய் கேட்போமா? அவன் கோபத்துல அடிச்சிட்டானா? வாங்கிக்க, வருங்காலம் உன் பொண்டாட்டி அடிக்கிறா வாங்கிக்க அப்படிங்கிற. ஆமாண்டா, அப்ப சரி வா போய் கேட்போம். ம் கேட்கலாம் வா.
ஆத்தி, இப்போ இவனுங்க எதுக்கு நம்ம பக்கத்தில் வராங்க?
Excuse me. Yes, come in. டேய், வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருடா. நான் அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஊடார ஊடார வந்து நீ பேசாத. ஆ, okay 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 okay. Excuse me. ஏடா, அந்த பொண்ணு கிறிஸ்டினாடா? இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரிஞ்சது? எனக்கு எங்கடா தெரியும்? ஏதோ ஏசு ஏசுனியே. கடவுளே, எசூஸ் மீன்னு.
ஐயோ, ஏன் தான் இப்படி போட்டு அறுக்கிறாங்களோ. அப்போவே அவர் கூப்பிட்டாரு, வெட்டி வீராப்பெலாம் பார்க்காம போயிருந்துருக்கலாம். இப்போ இவனுங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. இவன் பேசுகிற இங்கிலீஷும் புரியல, இவன் பேசுகிற தமிழும் புரியல. இதில் இவனுக்கு நான் கேட்குது. ஐயோ, இவரை போய் நான் எங்கன்னு தேடுவேன்.
எதை? எசூஸ் மீயா? ஆமாண்டா, நார்மலா பேசும்போது அப்படி சொல்லி தானே ஆரம்பிப்பாங்க. அதை தான் நானும் சொல்றேன். டேய், அது எக்ஸ்கியூஸ் மீடா. ஏதோ ஒன்று, எனக்கு என்ன வாயில வருதோ அதை தானே நான் பேச முடியும். இதுக்காக நான் எங்க ஸ்கூலா போக முடியும்? சரி சரி, பேசு பேசு. எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க முடியுமா? ஆமா, நீங்க என்ன படிக்கிறீங்க? என்னடா இந்த பிள்ளை பேச பேச அமைதியா இருக்கு. ஒருவேளை ஊமையா இருக்குமோ? ஊமையெல்லாம் இருக்காது. ஒருவேளை பேயா இருக்குமோ? ஏய், பட்ட பகல எந்த பேய்டா வருது? ஆமா ஆமால, அப்புறம் ஏன் அவ பேசவே மாட்டேங்கிறா? என்ன ஏதுன்னு நீயே விசாரிச்சு சொல்லு. ம், சரிடா.
அப்பாடா, இவர் வந்துட்டாரு. இப்போதான் எனக்கு மூச்சே வந்துச்சு.
சார், எதுக்கு சார் என் ஆள் முன்னாடி வந்து வந்து நிக்கிறீங்க?
எது ஆளா?
ஆமா சார், இந்த பொண்ணு என்னோட ஆளு தெரியுமா?
ஏய், நீ அவனோட ஆளா?
இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை.
இம்புட்டு நேரம் நான் கேட்டதுக்கெல்லாம் அமைதியா இருந்தில்ல, இப்ப மட்டும் இல்ல இல்லைங்கிற?
நான் எப்போ உங்கள் ஆளானே?
இதோ இப்பதான் இந்த செகண்ட்ல இருந்து நீ ஆளு தான்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் கீதா, உனக்கு ஏற்ற மாதிரி ஆளை தான் நீ பார்த்துருக்க. உன் டேஸ்ட்டு இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
கொன்றுவேன் உங்களை. இவன் தான் லூஸ் மாதிரி ஏதாவது உளறிக்கிட்டு இருக்கானா? நீங்களும் அவனுக்கு ஏற்ற மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாது.
ஹலோ பாஸ், உங்களை யாருன்னே தெரியாதுங்கிறா. நீங்கள் என்னடானா இவ தான் என்னோட ஆளுன்னு சொல்கிறீங்க.
ஐயா சாமி, சத்தியமா சொல்றேன், இவ தான் என்னை கூப்பிட்டா, வா கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொன்னா.
மவனே, நானாடா உன்னை கூப்பிட்டேன்? வந்தேன் கண்ணை ரெண்டையும் நோண்டி விடுவேன் பார்த்துக்கோ. ஒழுங்கா போறியா இல்லையா?
பாசு, நீங்க இருக்க கண்டுதான் பாசு இந்த பிள்ளை பேசுது. நீங்க இல்லாதப்ப அமைதியா தான் இருந்துச்சு.
அடப்பாவி.
ஓ, நான் தான் உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கேனோ? அப்போ சரிங்க, நான் இந்த இடத்த காலி பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க.
இவர் போறாரா? இவர் இருக்கிற தைரியத்துல தானே நம்ம பேசணும். இப்போ இவர் பாட்டுக்கு கிளம்புறேங்கிறாரு, விடக்கூடாது. நீங்க எதுக்கு போறீங்க?
சின்னஞ்சிறுசு, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். நான் கண்டு காணாமல் இருக்கிறது தான் எனக்கு நல்லது.
பல்ல உடச்சிருவேன் பார்த்துக்கோங்க. இந்த ஆள் எனக்கு யாருன்னே தெரியாது.
நான் தான் உன்னை அப்போவே வான்னு கூப்பிட்டேன்ல, வந்திருந்தேன்னா பிரச்சனையே இல்லை.
சரி சரி, நான் வரேன்.
என்ன வரியா? நீங்களாம் மகாராணி, என் பைக்லலாம் ஏற மாட்டீங்க.
கடவுளை, எல்லாம் என் நேரம். இப்போதான் வரேன்னு சொல்கிறேன்ல, ப்ளீஸ் என்னை கூட்டிகிட்டு போங்களேன்.
சரி வா.
என்ன பாசு, பாப்பா வந்து உங்க வண்டியில உட்காருது? அவ எனக்கு பார்த்த பொண்ணு.
அண்ணே, நீங்க ரொம்ப போதையில இருக்கீங்க. அவ பாவம் சின்ன பொண்ணு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. அப்பா அம்மா கிட்ட சொல்லுங்க, நல்ல பொண்ணா பார்ப்பாங்க. சரியா? நாங்க கிளம்புறோம்.
என்னடா ஒரே ஒரு பொண்ணு தான் இருந்துச்சு. அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிடலான்னு பார்த்தா இவன் வந்து கொத்திட்டு போயிட்டான். அதெல்லாம் காலா காலத்திலேயே அப்பவே எல்லாம் பண்ணியிருந்தா இந்த நிலைமை எதுக்கு? கடைசி வரைக்கும் நான் பிரம்மச்சாரியவே தான் இருந்துருவேனா? யாரு கண்டா?
அக்கா.
ஆ என்னடா?
அம்மா எங்க போயிட்டாங்க?
அவங்களா உனக்கு ஜாதகம் எதுவும் சரியா இருக்கான்னு பார்க்க போயிருக்காங்க.
வேற ஜாதகமா?
ஆமாண்டா, அதான் அந்த பொண்ணு தான் வேணான்னு முடிவு எடுத்தாச்சுல்ல, அப்புறம் என்ன? என்னடா?
ஒன்றும் இல்லைக்கா, சாப்பாடு எடுத்து வை, சாப்பிட்டு கிளம்புறேன்.
ஆ இதோ வரேன். என்னம்மா என்னாச்சு? அதை ஏண்டி கேட்குற? என்னமோ ஜாதகம் பார்க்க போறேன்னு இப்படி கோவமா வந்து உட்காந்துருக்க? ஏம்மா ஜாதகம் எதுவும் செட் ஆகலையா? எனக்கு பயங்கரமாக கோவம் கோவமா வருதுடி. என்ன ஆச்சுன்னு சொன்னா தானேம்மா தெரியும். யார் என்ன பண்ணா? வழியில எதுவும் பிரச்சனையா? ஆட்டோக்காரன் எதுவும் பிரச்சனை பண்ணானா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பின்ன என்னதாம்மா பிரச்சனை? எப்போதும் குணா ஜோசியர்கிட்ட தானே போவோம். ஆமாம்மா, இந்த ஜாதகத்தையும் எடுத்துட்டு போனேன். அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த அமிர்தா ஜாதகமே உங்களுக்கு முடிஞ்சிருக்கணுமே, இன்னும் முடியலையான்னு கேட்குறாரு. என்ன? ஆமாண்டி, நீ சொல்ல வேண்டியதானேம்மா. ஐயோ நான் சொன்னேன், உங்க அப்பன் இந்த மாதிரி சொல்றான் அப்படி இப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா அப்படியா சொன்னாரு? ஆமாண்டி, நீங்க வேணா பாருங்க, நான் அடிச்சு சொல்றேன், திருப்பி உங்ககிட்ட தான் வந்து பேசுவாங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு தான் முடியும் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படிம்மா? அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. வேணான்னு சொன்னவங்க எப்படி திரும்பிக்கிட்டு வருவாங்க? எனக்கு என்னமோ இந்த ஆள் மேலே நம்பிக்கையே இல்லடி. சரி விடுமா, நம்மளுக்கு என்ன ஜாதகம் பார்க்க வேற ஆளா இல்லை, அவங்கள்ட்ட போய் பார்த்துக்கலாம். ம் சரி. நீ என்னடா இங்கேயே நின்றுட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லைம்மா, இதோ கடைக்கு கிளம்புறேன். நான் போயிட்டு வரேம்மா.
டேய் சாப்பாடு வேணும்னு சொன்ன?
இல்லை வேணாக்கா, கடைக்கு லேட் ஆயிடுச்சு. நான் போகிற வழியில் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிடா.
அது எப்படிடி வேணான்னு சொல்லிட்டு போனவங்க திரும்பி நம்மளை தேடி வருவாங்கன்னா? எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னன்னு தெரியலம்மா. தம்பிக்கு அங்கதான் முடியும்னு இருந்தா அப்புறம் நம்மளால என்ன பண்ண முடியும்? அவ மட்டும் மருமகளா வந்தா அவ என் கையில மாட்டினாடி. தெரியலம்மா, பொறுத்திருந்து பார்ப்போம்.